அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் யாருக்கு வேலை செய்யும், அது எப்படி வேலை செய்யுது, அதோட நெகட்டிவ் பலன்கள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல காரகோ பாவனாஸ்தி அப்படின்னா என்னன்னா, ஒரு உறவை குறிக்கிற கிரகம் அதே உறவை குறிக்கிற பாவகத்தின் மேலே அமர்ந்தது அப்படின்னா அது காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணத்துக்கு குழந்தையை குறிக்கிற கிரகமான குரு அதே குழந்தையை குறிக்கிற பாவகமான 5ஆம் இடத்துல உட்கார்ந்தா காரகோ பாவனஸ்தி அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பெண்களுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்தா காரகோ பாவனஸ்தி அப்படின்னு சொல்லப்படுது. ஆண்களுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்தா காரகோ பாவனஸ்தி அப்படின்னு சொல்லப்படுது. 9ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்தா, 4ஆம் இடத்துல சந்திரன் அமர்ந்தா, இந்த மாதிரி ஒரு உறவை குறிக்கிற கிரகம் அதே உறவை குறிக்கிற பாவகத்தின் மேல அமரும்போது அது காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லப்படுது. இதனோட பலன்கள் என்ன சார் அப்படின்னா, நிறைய நெகட்டிவான விளைவுகள், நெகட்டிவான பலன்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிடத்தில் இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே நிறைய நெகட்டிவாக தான் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த உறவு நமக்கு சரியாக பயன்படாது, தக்க சமயத்தில் உதவாது, அல்லது அந்த உறவே இல்லாமல் போயிடும், பிரிஞ்சு போயிடுவாங்க, அல்லது இல்லாமல் போயிடுவாங்க, அல்லது அவங்க கிட்ட நம்ம ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாலாம் இருக்க முடியாது, எதிர்ப்பாகவே இருக்கும், அல்லது சண்டை வரும், அவங்களால நமக்கு பயன் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய நெகட்டிவ் பலன்கள் சொல்லப்படுது. ஆனால் நம்ம எந்த நெகட்டிவ் பலன்களுமே மாற்றக்கூடியது, மாற்றி அமைக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு கருத்துல எப்பவுமே நிலையா இருக்கிறோம். ஏன்னா ஜாதகத்தில் இருக்க பலன்கள் அப்படியே நடக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் இல்லை அப்படிங்கிறத நம்ம முடிஞ்ச அளவு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இந்த காரக பாவனாஸ்தி சம்பந்தப்பட்ட நெகட்டிவ் பலன்களுமே அப்படியே நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை பாசிட்டிவாகவும் நம்மளால நடத்தி வச்சுக்க முடியும். அதை எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல காரகோ பாவனாஸ்தி அப்படின்னா அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, ஒரு உறவை குறிக்கிற கிரகம் அதே உறவை குறிக்கிற பாவகத்து மேல அமரும்போது குண மாறுபாடுகள் ஏற்படுது, தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் ஏற்படுது. உதாரணத்துக்கு இப்போ சூரியன் 9ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா அவருடைய தந்தை எப்பவுமே தந்தையோட பொறுப்புலையே தந்தையாவே இருக்க முடியாது. அவர் ஒரு அரசியல்வாதியா வெளிப்பட நினைக்கலாம், அல்லது தன்னை ஆன்மீகவாதியா வெளிப்படுத்த நினைக்கலாம், சமூக சேவனா வெளிப்படுத்த நினைக்கலாம், வேற ஒரு என்ஜாய்மெண்ட்டோட வாழணும்னு நினைக்கலாம். வெவ்வேறான ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, கேரக்டர், குணங்கள் அந்த தந்தைக்கு இருந்திருக்கலாம். ஆனா இந்த காரக பாவனாஸ்தி அமைப்பு என்ன மாதிரி இருக்க வைக்கும், என்ன மாதிரி இருக்க சொல்லும் அப்படின்னா, நீ தந்தையா, முழுமையான தந்தையா இரு, தந்தையா மட்டுமே வெளிப்படு அப்படின்னு சொல்லும். இப்போ அதே மாதிரிதான் 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு ஒரு பெண்ணுக்கு, அல்லது 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கு ஒரு ஆணுக்கு அப்படின்னா, நீ முழுமையான ஒய்ஃபா மட்டுமே இரு, நீ முழுமையான கணவனா மட்டுமே இரு அப்படின்னு எதிர்பார்க்க வைக்கும், செயல்பட வைக்கும். ஆனா உண்மையிலே அவங்களுக்கு அவங்களோட ஜாதகத்துப்படி அவங்களோட கர்மப்படி வேற விதமா தன்னோட இயல்பை, தன்னோட செயல்களை, தன்னோட எண்ணங்களை வெளிப்படுத்த நினைப்பாங்க.
ஸோ இப்படி எதிர்பார்த்து அவரை மற்றவங்களும் நீங்களும் அப்ரோச் பண்ணும்போது தான் அந்த உறவுக்கு உங்கள் மேலே ஒரு வெறுப்பு, ஒரு விலகிற தன்மை, ஒரு விரக்தி, ஒரு முரணான கருத்துக்கள் அல்லது பாசமில்லாத தன்மை, இந்த மாதிரியெல்லாம் ஏற்பட வாய்ப்புண்டு. கைவிட்டுறாங்க அல்லது ஒதுங்கிடுறாங்க அல்லது தனக்கு இம்பார்ட்டன்ட் தர்றாங்க. எனக்கு நிறைய எய்ம் இருக்குது, எனக்கு நிறைய வேலை இருக்குது, எனக்கு மற்ற பொறுப்பு இருக்குது, என்னோட ஆசை இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க லைஃப்பை நோக்கி போயிடுறாங்க. ஸோ இதனால காரக பாவனாஸ்தியில் இருக்கிற அந்த கிரகம் சார்ந்த உறவுகள் நமக்கு பயன் இல்லாமல் போகிறாங்க. அப்போது இதை எப்படி சார் கம்மி பண்ணுறது, எப்படி சரி பண்ணுறது, இந்த பலன்கள் இந்த நெகட்டிவ்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் அவங்கவுங்களுக்கான எய்ம், அவங்கவுங்களுக்கான சுதந்திரம், அவங்கவுங்களுக்கான லைஃப்பை அனுமதிக்கணும். எந்த பாவாதிபதியாக அவர் வராரோ, அதாவது எந்த ஸ்தானாதிபதியாக அவர் வராரோ, தந்தையாக வராரா, கணவராக வராரா, தாயா வராரா, மனைவியாக வராரா அப்படின்னு பார்த்து அந்த உறவுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபஸ்ட்டாக செஞ்சிடணும். அது போக குணத்திலையும் கொஞ்சம் கணவனா, கொஞ்சம் மனைவியா, கொஞ்சம் தந்தையா நடந்துக்கணும். ஸோ செயல்லையும் அதுக்குண்டான பொறுப்பை சரியாக செஞ்சிடணும். எண்ணத்திலையும் மன ரீதியாகவும் அந்த உறவுக்கு என்ன பங்களிப்பு பண்ணணுமோ அதையும் பண்ணிடணும். அதை பண்ணிட்டு நீங்கள் உங்களோட நோக்கம், உங்களோட எய்ம், உங்களோட இஷ்டப்பட்ட வாழ்க்கை, இது எல்லாத்தையும் பண்ண போங்க அப்படின்னு சுதந்திரமா அனுமதிக்கணும். அதுல ஒரு நல்லிணக்கமா, ஒரு நெகட்டிவிட்டி இல்லாம, இல்லீகல் தனம் இல்லாத ஒரு விஷயமா இருக்கணும். அப்படியான விஷயங்களுக்கு நீங்க அவங்கள அனுமதிக்கணும். உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் காரக பாவனாஸ்தியில இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த உறவுகளை அவங்களோட விருப்பத்துப்படி சுதந்திரத்துப்படி செயல்பட சிந்திக்க அனுமதிக்கணும். அதுல நெகட்டிவ் ஏதாவது இருக்கான்றதை பார்த்து நேர்மையா போறதுக்கான வழியை மட்டும் சொல்லணும். இப்படி செஞ்சிட்டாலே காரக பாவனாஸ்தி பெரும்பான்மையா வேலை செய்யாது. இது போக தசாபுத்தி வராமல் இருந்தாலும் வேலை செய்யாது. வேற ஏதாவது விதிவிலக்குகள் இருந்தாலும் காரக பாவனாஸ்தி வேலை செய்யாது. இப்படி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் பார்த்து முதல்ல உங்களுக்கு காரக பாவனாஸ்தி இருக்கா அப்படிங்கறத உறுதி பண்ணுங்க. அப்படி இருந்தது அப்படின்னா நீங்க இப்படியான அப்ரோச்சை அந்த உறவுகள் கிட்ட வைங்க. அந்த உறவே இல்லை, அந்த உறவே இறந்துட்டாரு, தவறிட்டாரு, இல்லவே இல்லை அப்படின்னா அது வேற விஷயம். அது அவரோட ஜாதகத்தை பொறுத்து நடந்த நிகழ்வு. அது உங்களுக்கு ஒரு சிம்பிளா ஒரு குறியீடா தான் உங்களுக்கு வந்திருக்கு. ஆனா அந்த நபர் இருக்காரு, கூட தான் இருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட நீங்க இப்படி ஒரு அப்ரோச்சை வச்சாதான் அந்த உறவு நிலை, அந்த ரிலேஷன்ஷிப் சுமூகமா போகும். அதுலேயே ஓவர் ப்ரெஷர், ஓவர் அழுத்தம் மட்டும் தரக்கூடாது. ஏன்னா காரகமும் பாவகமும் சேரும்போது அதுல ஓவர் ப்ரெஷர் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. நிறைய எக்ஸ்பெக்டேஷன், நிறைய பொறுப்பு, நிறைய திட்டு, நிறைய கேலி கிண்டல், நிறைய அவமானங்கள், நிறைய கட்டுப்படுத்துதல், அல்லது ஓவர் சுதந்திரம், அல்லது ஓவர் கேர்லெஸ், ஆட்டமாக ஆடுறது, இந்த மாதிரியும் விடுறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லையும் விடாமல் கரெக்டாக கண்ணியமாக சுமூகமாக நடத்திட்டு போனீங்க அப்படின்னா அந்த உறவு சிறப்பாக இருக்கும். காரவ பவனாஸ்தி எந்த விதத்திலும் வேலை செய்யாது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாவகமும் எப்படி வேலை செய்யுது, அதோட பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற உங்கள் ஜாதகத்தை பற்றின டீட்டெயில்டு அனாலிசிஸ் ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அல்லது வேலை தொழில் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்டு ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க.
நம்மளோட இன்னொரு சேனலான மெய்யியல் வாழ்வியல் அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்குது. பண இருப்பு மெய்யியல் வாழ்வியல் அப்படிங்கிற ஒரு சேனலை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதில் சரியான முறையில் கர்மாவை அணுகி பாசிட்டிவாக எப்படி வாழ்கிறது, ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி பணம், பொருளாதாரம், உறவு நிலைகள், நமக்கு தேவையான விஷயங்களை சரியாக எப்படி நடத்திக்கிறது அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல் வழங்குறதுக்கான ஒரு சேனல். ஸோ அதையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தேவை இருக்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.